என்னுடைய ஞாபகத்து கடலூர் எப்படி பெயர் வந்தது கடலூர் என்று பெயர் எப்படி வந்தது மூன்று மூன்று விதமா சொல்றாங்க கடல் இருந்தது கடல் இருந்த பிறகு இந்த பகுதி கடல் பின்வாங்கி மணல் ஆயிற்று கடல் இருந்த பகுதி என்பதனால் இது கடலூர் என்று சில பேர் சொல்லுகிறார்கள் இந்த இடத்துல வந்து கடலை கடலை பயிர்தான் மிக அதிகமாக இருந்தது கடலை போடுறதுன்னா பசங்களுக்கு வேற பொருள் நம்ம அந்த பொருளை நான் சொல்லல இது உண்மையிலேயே நில நிலக்கடலையை பயிர் செய்து வித்த பகுதி கடலையூர் என்பதுதான் கடலூர் என்று மாறியது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க அதுவும் உண்மையாக இருக்கலாம் இது வந்து கூடலூர்னு தான் இந்த பகுதிக்கு பேரு ஏனென்றால் மூன்று நதிகள் இந்த இடத்திலே கூடுகின்றன இந்த இடத்திலே கெடிலம் வருகிறது பெண்ணையாறு இருக்கிறது பரவனாறு இருக்கிறது இந்த மூன்று நதிகளும் கூடுகின்ற இடம் என்பதனால் கூடலூர் என்று பெயர் இருந்தது அதுதான் கடலூர் என்று மாறியது என்றும் சில பேர் சொல்லுகிறார்கள் எது எப்படியோ கடலூர் என்ற மிக அழகான பெயரை பெற்றிருக்கிற இந்த பகுதி இங்கே இருக்கிற உங்களுடைய துறைமுகம் தாங்க தென்னிந்தியாவிலே மிக அதிகமாக உபயோகப்படுத்த நேச்சுரல் ஹார்பர் இந்த பகுதியில் இருப்பதுதான் இயற்கை துறைமுகம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் ராபர்ட் கிளைவ் கடலூரிலே இருந்திருக்கிறார் ராபர்ட் லைவ் நாமல சரித்திர புத்தகத்துல படிச்சிருக்க ஞாபகம் இருக்கா ரெண்டு மார்க் கொஸ்டின் மறந்துருக்க மாட்டீங்க ராபர்ட் லைவ் பற்றி சிறு குறிப்பு வரை எல்லாரும் எதிர்க்கும்ல கிளைவ் இங்கே இருந்திருக்கிறார் ஏனென்றால் கடலூர் ஆயிரத்தி எழுநூறு அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் வந்து இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமா முழுக்க கைப்பிடிச்சிட்டாங்க அந்த அந்த நேரத்தில் தென்னிந்தியாவினுடைய தலைமை இயங்கும் இடமாக பிரிட்டிஷ்காரர்கள் கடலூரைத்தான் வைத்திருந்தார்கள் அப்பெல்லாம் சென்னப்பட்டனம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொண்டிருந்த ஊர் கடலூரை செயலிடமாக வைத்திருந்தார்கள் ஏனென்றால் இங்க நேச்சுரல் ஹார்பர் இருக்கு என்கின்ற காரணத்தினாலே தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பள்ளி முதல் பள்ளி வந்து தரங்கம்பாடியில் திறக்கப்பட்டது இரண்டாவது பள்ளி சென்ட் டேவிட் ஸ்கூல் என்பது கடலூரிலே இருக்கிற பள்ளி தமிழ்நாட்டிலேயே நீங்க யோசிச்சு பாருங்க இருநூறு வருஷங்கள் அப்பவே அது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கிற பள்ளியாக அது இருந்திருக்கிறது பெண்கள் எவ்வளவு பேர் வந்து படிச்சிருப்பாங்க நமக்கு கணக்கு இல்லை ஆனால் பள்ளியினுடைய ரெக்கார்ட் நீங்க பாத்தீங்கன்னா இது ஆண்கள் மாத்திரம் வர்ற பள்ளின்னு இல்லை அப்போதே அது பெண்களுக்குமான பள்ளியாக இருந்திருக்கிறது இப்படி எல்லையற்ற சிறப்புகளை கொண்ட இந்த பகுதியிலே நீங்கள் வசிக்கின்றீர்கள் மூன்றோட வாழ்க்கையில் நமக்கு ஆயிரம் சொந்தங்கள் இருக்கிறார்கள் பக்கத்து வீட்டில இருந்து ஆரம்பிச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நிறைய இளம் புல மாணவர்கள் வந்திருக்கீங்க இளைஞர்கள் வந்திருக்கீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஃபேஸ்புக்ல அங்க இங்க சில பேர் ஆயிரம் ஃப்ரெண்ட் இருக்குன்றான் எனக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஃபேஸ்புக்கில் ஆனால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேரை நான் பார்த்ததே இல்லைன்றோம் யாருனே தெரியாது இவர்கள் எல்லாம் மெம்பர்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நம்ம சுற்றி நண்பர்கள் இருக்கிறார்கள் சகோதர சகோதரிகள் கணவன் அல்லது மனைவி குழந்தைகள் எல்லாரும் இருந்தாலும் அடிமனதில் நம் எல்லாருக்கும் ஒரு தனிமை இருக்கிறது எப்படிப்பட்ட நட்பும் இட்டு நிரப்ப முடியாத தனிமை இல்ல அது ரொம்ப தெரியாது இங்க இருக்கிற பிள்ளைகள் வந்து நினைப்பாங்க எனக்கு வாழ்க்கை எவ்வளவு விசித்திரமானதுன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உயிர் அந்த எங்க இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது நண்பரா இருந்தாலும் சரி விரோதி அந்த சென்னைய பத்தி சொல்றேன் கல்லூரி பேர் வேண்டாம் என எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க சென்னையில ரெண்டு கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு எப்பவுமே சண்டை வருங்க இது ஒன்னே சீக்ரெட் இல்ல பேப்பர்லயே வர்ற விஷயம் தான் ரெண்டு கல்லூரி மாணவர்களுக்கு சண்டை இந்த சண்டை இன்னி நேத்தி சண்டை இல்ல நான் ஸ்டூடண்டா இருந்த நாளೇನೆ இந்த சண்டை நடக்கு இந்த கல்லூரி இந்த கல்லூரி ரெண்டு மாணவர்களும் தற்செயலா பஸ்லயோ ட்ரெயிலியோ சந்திச்சா அறிவாள எடுக்கிற அளவு சண்டை எனக்கு புரியவே இல்லை ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தானே இவனு ফার্স্ট இயர் இவனும் ফার্স্ট இயர் இவனு செகண்ட் இயர் இவனு செகண்ட் இயர் ஒரே வயசு இருக்கிற பசங்களுக்குள்ள அறிவால எடுக்கிற அளவு எதுக்குடா சண்டை வாய்க்கா வரப்பு தகுறாரு அவங்களுக்குள்ள என்னடா விஷயம்னா ஒரு விஷயமும் கிடையாது இந்த ரூட்ல நான் தான் தலை அப்படின்னு நிரூபிப்பதற்காக ரெண்டு பேருக்கு சண்டை இது போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் போகும் பல முறை நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க அப்பா அம்மா போய் கையை பிசைஞ்சிட்டு நிப்பாங்க இந்த மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் கல்லூரியில இருந்து வெளில வந்துருவாங்கல்ல வெளியில வந்த பிறகு அவர்கள் ஒருவேளை ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டால் போட்ட சண்டை எல்லாம் நினைச்சா ரொம்ப கேவலமா இருக்கும்ல ஏன்னா ஒரு கல்லூரி மாணவன் என்கின்ற ஐடென்டிட்டிக்காக சண்டை போட்டாங்க இப்போ அந்த கல்லூரிய முடிஞ்சாச்சு வெளியில வந்தாச்சு நீ கஷ்டப்படுற நானும் கஷ்டப்படுற உனக்கு என்ன வேலைடா இன்னும் தெருல பாத்துட்டு இருக்க எனக்கு நானும் அதே கேஸ் தான் கல்யாணம் ஆயிடுச்சா ஒரு பொண்ணு ஒத்துக்க மாட்டேன்ற மச்சான் இது நைன்டி கிட்ஸுக்கு கல்யாணமே ஆகல தமிழ்நாடு முழுக்க எந்த பிள்ளையும் சரி சொல்ல மாட்டேங்குது உனக்கு நானும் அதே கேஸ் தான் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒரே தளத்தில் நிற்கிற போது முன்னாலே செய்த சண்டைகள் அந்த நான் தான் ரூட்டு தலைங்குது நாங்களா ரொம்ப ரகட்ரா மச்சாங்குது நாங்களா புள்ளிங்கோங்குது இது எல்லாமே

ஒரு காதலன் அல்லது காதலி இருக்கலாம் கணவன் மனைவி இருக்கலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என் என் குழந்தை மேல என்ன இருந்தாலும் எல்லாரும் ஒரு விதத்தில் தனியானவர்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா ஏதோ ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் ரொம்ப லோன்லியா இருக்கிற மாதிரி தனியா இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எல்லாருக்கும் வரும் இந்த அகத்தனிமையை மனத்துக்குள்ளே இருக்கிற அந்த தனிமையை போக்குவதற்கு புத்தகங்களை விட சிறந்த துணை இருக்கவே முடியாது ஏனென்றால் ஒரு புத்தகம் எதிர்பாராத தருணத்தில் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பிரச்சனைக்கான விடையை நமக்கு சொல்லிவிடுகின்றது நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டா ஒரு பட்டிமன்றம் ஒரு ஊர்ல பேசுறேன் எல்லா பட்டிமன்றமுமே பிரமாதமா இருக்கும் சொல்ல முடியாது ஒன்னொன்னு ரொம்ப நல்லா அமையும் ஒன்னொன்னு ஓகே அப்படி இருக்கும் அந்த பட்டிமன்றம் வந்து பயங்கரமான சக்சஸ் ரொம்ப நல்லா அமைஞ்சது அன்னைக்கு என்னுடைய பேச்சு நல்லா சிறப்பா அமைஞ்சது அப்ப இறங்கி வரும்போது நமக்கு ஒரு கெத்து இருக்குமா இருக்க இருக்காதாங்க உண்மைதானங்க இருக்கும் தானே நம்ம அப்படி வரும்போது சில பேர் வந்து நம்மளோட போட்டோ எடுத்துக்க வருவாங்க நம்ம பெரிய ஆளுன்றதுக்காக இல்லை அந்த மேடை எங்களுடைய நடுவரான சாலமன் பாப்பையா எங்களுக்கு கொடுத்த இடம் எங்களுடைய எல்லா பெருமைகளுமே அவர் கொடுத்த ஒரு குரு ஒரு மாணவிக்கு கொடுத்தது தான் அப்போ ஒரு ஒரு அம்மா வந்தாங்க ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு அம்மா இருக்கும் வேகமா நடந்தோன்னா நீ என் இடத்துல நீங்க இருந்தா என்ன நினைப்பீங்க நீங்க சொல்லுங்க நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க சூப்பருங்க அப்படி சொல்லுவாங்க தானே நம்ம அதுக்கேற்ற மாதிரி முகத்தை வச்சுக்கணும் இப்ப வந்து பாராட்டினா அதுக்குன்னு ஒரு சிரிப்பு இருக்குல்ல அந்த சிரிப்போட அந்த அம்மா என்ன செஞ்சு தெரியுமா நேர என்கிட்ட வந்து எல்லா புரோகிராமுக்கும் ஒரே மாதிரி வளையல் ஒரே செயின் ஒரே தோடு போடுறிய ஏன் என்னுடைய பேச்சுக்கு இப்படி ஒரு ஆங்கிள் இருக்கு இது மட்டும் நான் யோசிச்சதே இல்லை அதுவும் ஒரு ஜாலியா கேட்கல சில பேர் ஜாலியா கேட்பாங்கல்ல ஜாலியா கேப்ப மாத்தவே மாட்டேன் போன கல்யாணத்துக்கு தானே இதே சாரி தானே கேட்டிட்டு வந்தேன் நீ அது பெண்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும் ஆண்களுக்கு ஒரு நாள் ஞாபகம் இருக்காது அதே கட்டம் போட்டு சாட்டி ஏழு கல்யாணத்துக்கு போட்டுட்டு வரும் அவருக்கும் தெரியாது அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது தெரியாது வீட்டை மாமட்ட போன கல்யாணத்துக்கு தானே போட்ட நீ இதே தானே போட்ட உன் தம்பி மகன் கல்யாணத்துக்கு இதே போட்டேன் இப்ப அக்கா பொண்ணு கல்யாணத்துக்கு இதே போற இதையே வா போட்டேன் அப்படின்பாரு ஆனா பெண்களுக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கும் அந்த கல்யாணத்துக்கு இந்த அம்மா பச்சை கலர் நெக்லஸ் தான் போட்டுட்டு வந்தது பாரு இந்த கல்யாணத்துக்கு அதே போட்டு

இவ்வளவு எடுத்துட்டு கடைசியில் வாங்கின பேர் என்னன்னா நீ ஒரு நாளும் உன்னுடைய ஆக்சசரிஸை மாற்ற மாட்டேங்கிற உடனே இப்ப நமக்கு ஒரு டென்ஷன் வருமா வராதா நியாயமா சொல்லுங்க நம்ம மனசை விட்டு பேசுறோம் இன்னைக்கு சரி நம்ம ஒரு வேலை மாத்தணும் போல இருக்கு இப்ப எனக்கு இந்த விஷயங்கள்ல எந்த விதமான தேர்ச்சியும் கிடையாது என்னுடைய மகள்கள் ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க கிட்ட கேட்கலாமான்னா ஒரு பிரச்சனை அதுங்க போடுறதுல தோஷத்தில் ஒண்ணு போடுது அது போட்டால் அதுங்களுக்கு நல்லாவும் இருக்கும் நமக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகுமா சொல்லுங்க இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதே என்னடா செய்யறதுன்னு கடைசியில் இருந்து தான் இதற்கான டிப்ஸை தேடுவது கூகுள் சர்ச் பண்ணாக்க யார் யார் மாடல்ஸ் எல்லாம் போடுறதுலாம் நம்ம போட்டால் நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கும் வேலையை பார்த்தோம் அதை விட பயமா இருக்கு அதுக்கு நம்ம பேசாம மூணு பவுல தங்க சங்கிலே வாங்கிடலாம் போல வெறும் இழிக்கிறது எல்லாம் போடுறதுக்கு கடைசியில் என்ன செய்வதுன்ற ஒரு பிரச்சனையில திருக்குறள் எது இருந்தாலும் ஏதாவது திருக்குறள்ல ஒரு பக்கத்தை புரட்டி படிக்கிறது என்னுடைய வழக்கம் உங்க உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும் சில பேர் வந்து நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தினுடைய நூலை சில பேர் பார்ப்பாங்க சில பேர் திருவாசகத்தை படிப்பாங்க சில பேர் வள்ளலாரினுடைய திருவருட்பாவை படிப்பாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும் நான் வந்து திருக்குறள் எடுத்து படிக்கிறது எதாவது ஒன்று சொல்லுவார் தாத்தா நமக்குன்னு ஒன்று சொல்லி வச்சிருப்பார் நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருந்தால் சரியா அது வந்து கிடைக்கும் போராட்டின உடனே ஒரு குரல் வருதுங்க பணி உடையன் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிற அப்படின்னு ஒரு திருக்குறள் இப்ப உண்மையான ஒருவர் அணிந்து கொள்ளக்கூடிய நகைன்னு சொல்றோம் இல்லையா ஜுவல்லரி இல்ல ஆக்சசரி இப்ப அந்த பசங்கள்லாம் இளைஞர்களுக்கு எல்லாம் தெரியும் காயலாம் கடையில் போடுற இரும்பெல்லாம் எடுத்து கையில ஒன்னு போட்டிருப்போம் போட்டிருக்கீங்களா இல்லையா சும்மா சொல்லுங்க சில பேர் இங்கே இருந்திருக்கலாம் நல்ல பிள்ளை எதுவுமே போடல் அருமையான பிள்ளை இதெல்லாம் சில பேர் எது எது உங்களுக்கு அழகை கொடுக்கும் என்றால் இது எதுவும் அல்ல பணிவோடு இருப்பது சொற்களிலே எப்போதும் இனிமையான சொற்களை பேசுவது இதை விட நல்ல நகை என்ன இருக்க முடியும் என்று வள்ளுவர் கேட்ட பிறகு அந்த அம்மா வந்து கேட்ட கேள்வியினுடைய கோபம் தாபாலம் எனக்கு மறந்து போயிடுச்சு இந்த அம்மாவுக்கு ஒருவேளை முக்கியமானதா இருக்கலாம் அவங்கள நான் குறைச்சு சொல்ல ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒன்று முக்கியம் ஆனா எனக்கு எது முக்கியம் என்பதை நான் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர என்னை ஒருவர் வந்து கேள்வி கேட்டதனாலே அவர்களுக்கு முக்கியமானதை நான் ஏற்றுக்கொள்ள கூடாது எனக்கு எது சரியோ எது என்னுடைய பாதையோ அதிலே தான் நான் போக முடியும் என்பதை என்னை யார் சொல்லி கொடுத்தார் என்றால் வள்ளுவர் வந்து சொல்லிக் கொடுத்தார் ஒரு புத்தகம் இதைத்தான் கொடுக்கும் அது வள்ளுவராக இருக்கலாம் ஜெயமோகனாக இருக்கலாம் பவா இருக்கலாம் ஆமுத்துலிங்கமாக இருக்கலாம் நீங்க எந்த எழுத்தாளரை படிக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையிலே வருகிற ஏதோ ஒரு கேள்விக்கு ஒரு புத்தகம் பதில் சொல்ல முடியும் என்றால் உங்களுக்குள்ளே இருக்கிற மகத்தான தனிமையை உங்களுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கை தேடல்களை உங்களுக்குள்ளே இருக்கிற சில கேள்விகளுக்கான பதில்களை புத்தகங்கள் தான் எப்போதும் கொடுக்கும் எனவே தான் நாங்க எவ்வளவு கம்மியா ஏய் இவ்வளவு பெரும் முயற்சி எடுத்து இதை செய்கிறார்கள் இந்த முயற்சிக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியாது ஒரு பெரும் முயற்சி இதெல்லாம் பிள்ளைங்களை கூட்டிட்டு வரீங்க எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு பிள்ளைங்களை கூட்டிட்டு வரீங்க பொதுமக்கள் வருகிறார்கள் இவ்வளவு பெரிய இடத்துல யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் எல்லாரும் திருப்தியாக வந்து செல்ல வேண்டும் என்பது ஒரு பெரும் முயற்சி இதை ஒருவர் எடுத்து செய்ய முடியாது இருவர் எடுத்து செய்ய முடியாது இது இந்த கதம்பம்னு ஒரு பூ வச்சு போல தஞ்சாவூர் காரங்களுக்கு நல்லா தெரியும் அது அதுல மல்லியும் இருக்கும் கனகாம்பரமும் இருக்கும் சாமந்தி இருக்கும் துளசி இருக்கும் எல்லாவற்றையும் சேர்த்து தொடுத்த கதம்பம் போல பல பேருடைய முயற்சியால் இந்த புத்தக திருவிழா இணைந்திருக்கிறது மிகச்சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் பப்பாசிக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை திரும்பவும் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்க மாவட்ட ஆட்சியர் அவர் நாகப்பட்டினத்திலே நான் மாவட்ட ஆட்சியராக இருந்த போவே அவரை நாங்கள் சந்தித்திருக்கிறோம் அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு என்னன்னா நடந்தே நான் பார்த்ததில்லை ஓட்டமா ஓடுவார் நாகப்பட்டினத்துல கலெக்டர் ஆபீஸ் எப்படி இருக்கும்னா உள்ள நீங்க நுழைஞ்சோன்னு கொஞ்சம் பழைய கால கட்டணம் கடலூர்ல எப்படி இருக்கும் தெரியல நான் வந்து பார்த்தது இல்ல நாகப்பட்டினத்துல கொஞ்சம் பழைய கால பில்டிங் நாங்க கார்ல தான் இறங்குறோம் இங்க வந்த உடனே முதல் மாடி அந்த முதல் மாடியே வந்து மலையில ஏற மாதிரி செங்குத்தா படி இருக்கு நாங்க எங்க கூட வந்தவங்க எல்லாம் எங்க லிப்ட் அப்படி தேடிட்டே இருக்கிறதுக்குள்ள புடப்பட போட மாடியில முதல் மாடிக்கு போய் நான் இங்க இருக்கேன் வாங்கன்ற ஐயா உங்க வேகத்துக்கு வர முடியாது கொஞ்சம் கொஞ்சமா நாங்க பின்னாடி வந்து சேர்ந்துக்கிறோம் நீங்க போங்க அந்த துடிப்பு என்பது அவர் தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காக அல்ல அவர் எங்கே பணி செய்கிறாரோ அந்த இடத்தில் மிக குறிப்பாக புத்தக திருவிழாக்களை நடத்துவதில் அவருக்கு இருக்கிற ஆர்வம் அவருக்கு ஒத்தருக்கு மாத்திரம் இருந்தா போறாது அவர் பின்னே இருக்கிற அத்தனை தொண்டர்களுக்கும் பொதுமக்களான உங்களுக்கும் இருந்தால்தான் இது வெற்றி அடைய முடியும் உங்க மாவட்ட ஆட்சியர் இப்போது சிறந்த கலெக்டருக்கான அவார்டு வாங்கியிருக்காரு என்ற செய்தியை தான் நான் பார்த்தேன் அப்படி ஒரு மாதிரி வந்து சேர்ந்திருக்காங்க இப்ப பாதி கூட்டம் வந்தாச்சு பாதிக்கு மேலே வந்தாச்சு பெருமக்களே உங்களினுடைய ஊர் உங்களுக்கு தெரிஞ்ச கதையே உங்ககிட்ட வந்து சொல்றேன்னு நினைக்காதீங்க பேச்சாளர்கள் செய்வதே அதுதான் உங்களுக்கு தெரியாததை நாங்கள் சொல்ல போவதில்லை ஆனால் தெரிந்து உங்கள் மனதுக்குள் எங்கேயோ மறைந்த ஆமா அல்ல அப்படின்னு உங்களை யோசிக்க வைத்து விட்டாலே அது ஒரு பேச்சாளருடைய வெற்றி தான் ஊருக்கு என்று தனிப்பட்ட சிறப்புகள் பெருமைகள் இருக்கின்றன இந்த மண்ணிலே இந்த கடற்காற்றிலே நின்று பேசுகிற போது அந்த சிறப்புகள் என்னுடைய ஞாபகத்து கடலூர் எப்படி பேருந்து வந்து கடலூர் என்று பெயர் எப்படி வந்தது மூன்று மூன்று விதமா சொல்றாங்க மணலாயிற்று கடல் இருந்த பகுதி என்பதனால் இது கடலூர் என்று சில பேர் சொல்லுகிறார்கள் இந்த இடத்துல வந்து கடலை மல்லாட்டன்னு சொல்லுவாங்கல்ல மல்லாக்கட்ட பயிர் கடலை தான் மிக அதிகமாக இருந்தது கடலை போடுறதுனா பசங்களுக்கு வேற பொருள் நம்ம அந்த பொருளை நான் சொல்லல இது உண்மையிலேயே நில நிலக்கடலையை பயிர் செய்து வித்த பகுதி கடலையூர் என்பதுதான் கடலூர் என்று மாறியது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க அதுவும் உண்மையாக இருக்கலாம் இது வந்து கூடலூர்னு தான் இந்த பகுதிக்கு பேரு ஏனென்றால் மூன்று நதிகள் இந்த இடத்திலே கூடுகின்றன இந்த இடத்திலே கெடிலம் வருகிறது பெண்ணையாறு இருக்கிறது பரவனாறு இருக்கிறது இந்த மூன்று நதிகளும் கூடுகின்ற இடம் என்பதனால் கூடலூர் என்று பெயர் இருந்தது அதுதான் கடலூர் என்று மாறியது என்றும் சில பேர் சொல்லுகிறார்கள் எது எப்படியோ கடலூர் என்ற மிக அழகான பெயரை பெற்றிருக்கிற இந்த பகுதி இங்கே இருக்கிற உங்களுடைய துறைமுகம் தாங்க தென்னிந்தியாவிலே மிக அதிகமாக உபயோகப்படுத்த நேச்சுரல் ஹார்பர் இந்த பகுதியில் இருப்பதுதான் இயற்கை துறைமுகம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் ராபர்ட் கிளைவ் கடலூரிலே இருந்திருக்கிறார் ராபர்ட் கிளைவ நாம சரித்திர புத்தகத்துல படிச்சிருக்க ஞாபகம் இருக்கா ரெண்டு மார்க் கொஸ்டின் மறந்துருக்க மாட்டீங்க ராபர்ட் கிளைவ் பற்றி சிறு குறிப்பு வரை எல்லாரும் எதிர்கோல்ல கிளைவ் இங்கே இருந்திருக்கிறார் ஏனென்றால் கடலூர் ஆயிரத்தி எழுநூறு அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் வந்து இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமா முழுக்க கைப்பிடிச்சிட்டாங்க அந்த அந்த நேரத்துல தென்னிந்தியாவினுடைய தலைமை இயங்கும் இடமாக பிரிட்டிஷ்காரர்கள் தான் வைத்திருந்தார்கள் அப்பெல்லாம் சென்னப்பட்ட மதராசப்பட்டன கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொண்டிருந்த ஊர் செயலிடமாக வைத்திருந்தார்கள் ஏனென்றால் இங்க நேச்சுரல் ஹார்பர் இருக்கு என்கின்ற காரணத்தினாலே தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பள்ளி முதல் பள்ளி வந்து தரங்கம்பாடியில் திறக்கப்பட்டது இரண்டாவது பள்ளி டேவிட் ஸ்கூல் என்பது கடலூரிலே இருக்கிற பள்ளி தமிழ்நாட்டிலேயே யோசிச்சு பாருங்க வருஷங்கள் சேர்ந்து படிக்கிற பள்ளியாக அது பெண்கள் எவ்வளவு பேர் வந்து படிச்சிருப்பாங்க நமக்கு கணக்கு இல்ல ஆனால் பள்ளியினுடைய ரெக்கார்ட் நீங்க பார்த்தீங்கன்னா இது ஆண்கள் மாத்திரம் வர்ற பள்ளின்னு இல்லை அப்போதே அது பெண்களுக்குமான பள்ளியாக இருந்திருக்கிறது எல்லையற்ற சிறப்புகளை கொண்ட இந்த பகுதியிலே நீங்கள் வசிக்கின்றீர்கள் என்னங்க சிறப்பு உட்டா கடல் எப்போ உள்ள ஒரு போன திக்கு திக்குன்னு இருக்கிற பகுதி என்று இருந்தாலும் இதிலே இருக்கிற இயற்கை அழகுகள் அதை ரசித்து கொண்டு ஒரு புத்தக திருவிழாவை பார்க்கணும் கதைக்குள் கதை என்கின்ற தலைப்பை நான் ஏன் எடுத்தேன் என்றால் நம்ம நிறைய கதைகள் நம்மை சுற்றி இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையே கதைகளால் பின்னப்பட்டதான் பட்ட வாழ்க்கை தான் எல்லா வாழ்க்கையில எல்லாரும் நிறைய கதை கதையோ சொல்றவங்க சில பேர் இருக்காங்க கதைகளை சொல்லுகிறவர்கள் சில பேர் இருக்கிறார்கள் ஒவ்வொரு கதைக்கும் அதை நாம் பார்க்கிற பார்வையில் ஒரு பின் கதை இருக்கிறது நான் அதை தான் இன்னைக்கு பேச போறேன் அதிலிருந்து நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் இப்ப ஒண்ணுமே இல்லை பாருங்களேன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையை தான் முதல்ல சொல்ல சும்மா ஆரம்பிக்கிற போது எளிமையை ஆரம்பிக்கலாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன கதைங்க பாட்டி வட சுட்ட கதை அந்த தெரியாதவங்க எனக்கு யாருமே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் இந்த கதையை வந்து எனக்கு எங்க பாட்டி சொல்லி இருக்காங்க பாட்டியோட பாட்டி சொல்லி இருப்பாங்க இப்படியே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் இந்த கதை வந்துருச்சு பாத்தீங்களா என்ன ஆச்சரியம் அந்த கதை முதன் முதலில் யாரால் சொல்லப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது அந்த கதை சொல்லப்பட்ட காலத்திலே இருந்த ஒரு கல் கூட இன்றைக்கு கிடையாது ஆனால் அந்த கதையின் சொல் இன்னமும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது அதுதான் கதைகளினுடைய சக்தி இந்த கதையை எங்க பாட்டி சொல்லும்போது போது சத்தியமா சொல்ற எனக்கு ஞாபகம் இருக்கு ஆன்னு நாங்களே வாரத்திலிருந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்போம் அப்படியோ பாட்டி வடு சுட்டுச்சா அதை வந்து காக்கா திருடிட்டு போச்சா அப்புறம் காக்காவை பார்த்து ஒரு நரி எனக்கு அந்த வடையை வேணும்ன்றதுனால காக்கா நீ பாடுன்னு சொல்லிச்சா ஒரு கேள்வி நம்ம கேட்டிருப்போமா இந்த கதையை பத்தி சொல்லுங்க உண்மையா சொல்லுங்க இன்னைக்கு பய கிட்ட இந்த கதையை சொன்ன நிறுத்துன்றோம் நமக்கா கதையை பாதியில நிறுத்தினா அப்புறம் எங்க விட்டோன்னு போயிடும் இருடா சொல்லி முடிச்சிடறேன்டா இரு இரு இங்கேயே ஒரு டவுட் இருக்குன்றான் என்னடா டவுட் நரி வந்து வெஜிடேரியனா அது என்னவோ தெரியலையடாப்பா எனக்கு அப்படியே கூட நரி தின்னு நீ கேள்விப்பட்டிருக்கீங்க காக்கா சாப்பிடும் அது நம்ம மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து மனிதர்கள் சாப்பிடுகிற எல்லாவற்றையும் சாப்பிட காகம் பழகி விட்டது ஆனா நரி அப்படியா போயும் போயும் ஒரு ஒரு வடைக்காக போய் நரி இவ்வளவு பொயெல்லாம் சொல்லி டான்ஸ் எல்லாம் ஆடுமானா எனக்கே டவுட் வந்துருச்சு என்னடா இது ரெண்டாயிரம் ஆண்டுகளா யாருமே கேட்காத கேள்வியை இன்றைக்கு இருக்கிற இளைஞன் அவன் தான் இன்றைய இளைஞன் அவன் அப்படித்தான் கேள்வி கேட்பான் அவன் கேள்வி கேட்கிற போது அதற்கு புத்திசாலித்தனமாக பதில் சொல்லுகிற இடத்தில் நாம் இருக்கிறோமா என்பதுதான் முக்கியமே தவிர அதெல்லாம் நீ ஏன் கேட்கிற அதெல்லாம் நீ கேட்க கூடாது நீ கில்லி படத்துல பிரகாஷ் சொல்ற மாதிரி சொல்ல முடியாது அடுக்கி வருணம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும் முயுவ விளக்க உரை விடாமல் மேன் மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருனம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கற் படும் விளக்க உரை விடாமல் மேன் மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தடராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருணம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கற் படும் விளக்க உரை விடாமல் மேன் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருணம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கற் படும் விளக்க உரை விடாமல் மேன் மேலும் துன்பம் வந்த போதிலும் கலந்தாமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருணம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கப்படும் முயவ விளக்க உரை விடாமல் மேன் மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருணம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும் முயூவ விளக்க உரை விடாமல் மேன் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும் முயூவ விளக்க உரை விடாமல் மேன் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருணம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும் முயூவ விளக்க உரை விடாமல் மேன் மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருணம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கற் படும் விளக்க உரை விடாமல் மேன் மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும் அடுக்கி வருனம் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கற் படும் விளக்க உரை விடாமல் மேன் மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமலிருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒன்றனுக்குப் பின் ஒன்றாகத் தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும் கலைஞர் விளக்க உரை துன்பங்களைக் கண்டு கலங்காதவனே விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும்